இராவண காவியம் எழுத்தோவியத்தில் அமைந்த சொல்லோவியம். புலவர் குழந்தை தம் காப்பியத்தில் ஐந்து நிலங்களின் அழகினை ஓவியமாக தீட்டியுள்ளார். மலை நிலமான குறிஞ்சியில் மலைகளிலிருந்து விழும் அருவிகள் பறையாய் ஒலிக்கிறது. அங்கு பைங்கிளிகள் பாடுகின்றன. பாட்டின் இசையோ தமிழிசை. பறை இசையும் தமிழிசையும் சேர்ந்தால் கேட்கவா வேண்டும்? அதை பார்த்த மயிலினங்கள் சும்மா இருக்குமா? அப்பறை இசைக்கும் தமிழிசைக்கும் ஏற்ப மயில் தன் சிறகினை விரித்து நடனம் ஆடுகிறது. இக்கலை நிகழ்ச்சியை மரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த குரங்கினங்கள் மிரண்டு காண்கின்றன. அதோ அந்த மலையடி வாரத்தில் ஒரு சிறுகுடி. அச்சிறுகுடிக்கு போனால் எங்கு பார்த்தாலும் நறுமணம் வீசுகிறது. ஏன் தெரியுமா? சந்தன மர குச்சிகளும் அகில் கட்டைகளும் நெருப்பில் புகைந்து மணம் வீசுகிறது. அக்குடில்களில் உள்ள பெண்கள் உலை வைத்து சோறு பொங்குகிறார்கள். உலையிலிருந்து வரும் மலைநெல் அரிசி சோற்றின் மணம் தெருவெங்கும் வீசுகிறது. கொடிகளில் உள்ள காந்தல் மலரோ ஆழ்ந்த மணத்தை பரப்புகிறது. அவ்வூரில் எங்கு பார்த்தாலும் எல்லா பொருள்களிலும் மணம் வீசுகிறது.